அதுல சந்தேகத்துக்கு காரணம் என்ன? எப்போது கலக்குவான் என்று எழுதப்படவில்லை. வருடத்துக்கு ஒரு முறையா, வருடத்துக்கு 2 முறையா, 6 மாதத்துக்கு ஒரு முறையா, நாட்கள் சொல்லவில்லை. ஆண்டவர் அப்படிப்பட்ட குரூயல் God ஆக இருப்பாரா என்பதுதான் கேள்வி. வருஷமெல்லாம் காத்திருப்பாங்களா ஒரு ஜனங்க? தண்ணியே உத்து பார்த்துட்டு இருப்பாங்களா என்னைக்கு கலக்குவாங்க? வருஷத்துக்கு ஒரு தடவைனாக்கா ஒரு வருஷம் போய் உக்காந்துக்கலாம். ஆனா எப்ப கலக்குவாங்கன்றதே தெரியாம இருக்கும்போது ஜனங்களுடைய மனவேதனை எப்படி இருக்கும்? கர்த்தர் அப்படிப்பட்ட முறையில அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்வாரா? ஆனால் நடந்திருக்கிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அதன்படியே நாம தியானிப்போம். இந்த பெதஸ்தா குளம் எருசலேமிலே அநேக வாசல்கள், கேட்டுகள் உண்டு. அதுல மெயின் கேட்டுக்கு பக்கத்துல இந்த பெதஸ்தா குளம் உண்டு. நேரிலே 27 வருடத்துக்கு முன்பு நான் இஸ்ரவேலுக்கு போன போது அதை நேரிலே நான் கண்டேன். குளம் இங்க அங்க இல்லை. குளம் இருந்ததாக ஒரு போர்டு அங்க இருக்கிறது. மண்டபம் இடிந்த மண்டபங்களுடைய சில கல்கள் அங்கு இருக்கிறது, அவ்வளவுதான். சரி, இப்ப நாம் தியானிக்க போகிற விஷயம் என்ன? இயேசு கிறிஸ்து அந்த மண்டபத்தின் வழியாகவே தான் எருசலேமுக்குள்ள அநேக முறை சென்றிருக்கிறார். அந்த மண்டபத்தை சுற்றிலும் ஏராளமான வியாதிஸ்தர்கள் உண்டு. அதிலே ஒருவன் 38 வருஷங்களாக படுத்த படுக்கையிலே இருக்கிறான். ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, 38 வருஷங்களாக. மற்றவர்கள் எல்லாம் அங்க எங்கெல்லாம் போவாங்க, நடப்பாங்க. இவனால நடக்க முடியாது, எழுந்திருக்க முடியாது, போட்டது போட்ட மாதிரியே இருக்கிறான். இயேசு கிறிஸ்து அந்த வழியாக எருசலேமுக்கு எத்தனையோ முறை போனார். 2 கேள்விகள் இப்ப நம்ம தியானிக்க போறோம். முதல் கேள்வி என்ன? பல முறை இயேசு கிறிஸ்து போனாரே, இவனை எத்தனையோ முறை அவர் பார்த்திருப்பாரே, ஏன் அவனுக்கு முன்பதாகவே சுகத்தை கொடுக்கவில்லை? எத்தனை முறை அவனை பார்த்திருப்பார், ஏன் அவனுக்கு முன்பதாக கர்த்தர் அவனுக்கு சுகம் கொடுக்கல? ரெண்டாவது கேள்வி என்ன? அங்க ஏராளமான மற்ற வியாதியஸ்தர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சுகம் கொடுக்காம இவங்களுக்கு மாத்திரம் ஏன் ஆண்டவர் சுகம் கொடுக்கணும்? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு சுகம் கிடைக்கல, இவனுக்கு மாத்திரம் ஏன் சுகம் கிடைச்சது? இந்த ரெண்டு மாத்திரமே இன்னைக்கு நம்ம தியானிப்போம். ஓகேயா? அப்ப முதலாவது கேள்வி என்ன? ஏன் இயேசு இவனுக்கு முன்பதாகவே சுகம் கொடுக்கல? எத்தனையோ முறை பார்த்தார், பார்க்காம போயிருந்திருக்கவே முடியாது. மற்றவங்களாவது அப்படி இப்படி டீ குடிக்க, அப்படி காப்பி குடிக்க, அல்லது அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு போவாங்க. இவனுக்கு நடக்க முடியாது, கால் அசைக்க முடியாது, கை அசைக்க முடியாது, முடந்தனாய் அங்கு படுக்க வைக்கப்பட்டிருக்கிறான். எல்லாருடைய கண்களும் அவனை பார்த்திருக்கும். ஏன் அவனுக்கு கர்த்தர் முன்பதாகவே கொடுக்கவில்லை? இன்னைக்கு நமக்கு கூட நிறைய பேருக்கு கேள்வி இல்லையா? நான் எத்தனை வருஷமா ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்றேன், ஏன் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல?
என்னுடைய மக திருமணம் ஏன் இப்படியெல்லாம் தடைப்பட்டு போகுது? என்னுடைய வேலை விஷயமா எத்தனை வருஷமா நான் முயற்சி பண்றேன், நான் இஷ்டப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு கேரியர் கிடைக்கலையே, ஏன்? நான் கர்த்தருடைய பிள்ளை தானே, நான் ரட்சிக்கப்பட்டவன் தானே, நான் மனம் திரும்பினவன் தானே, எனக்கு ஏன் இந்த வியாதி? ஒண்ணு போனா மற்றொன்று. என் வீட்டில அநேக கஷ்டங்கள், எவ்வளவு பணம் வந்தாலும் எங்க குடும்பத்துக்கு பத்துறதே இல்லை. இப்படிப்பட்ட தரித்திரமான வாழ்க்கை ஏன் எனக்கு? நான் கர்த்தருடைய பிள்ளை தானே, நான் எவ்வளவு நாள் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் என் மேல கோபமா? என் ஜெபத்துல ஏதாவது தகராறா? கர்த்தருக்கு ஏன் என் மேல இரக்கம் வரல? எத்தனை பேர் அப்படி கேட்கறோம் தெரியுமா? ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலன்னு ஒண்ணு கர்த்தருக்கு ஏதாவது கோபமா? சில சமயத்துல ஜெபிக்க என்னிடத்துல வரும்போது நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன, நான் ரட்சிக்கப்பட்டவன் தானே டாக்டர், அப்புறம் ஏன் என் ஜெபத்துக்கு கர்த்தர் கொடுக்கல? ஏதாவது பாவம் இருக்குமா? ஜெபம் பண்ணி கொஞ்சம் சொல்லுங்க. உன் பாவத்தை நான் என்னத்துக்கு ஜெபம் பண்ணி சொல்லணும்? நீ செஞ்ச பாவம் உனக்கே தெரியும் இல்லையா? இல்ல டாக்டர், நான் எல்லாம் அறிக்கை செஞ்சுட்டேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன், அப்புறம் ஏன் பாவத்தினால இது வந்திருக்குமா நீ கேட்கிற? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு வருகிற எந்த பிரச்சனையும் பாவத்தினால் வந்ததல்ல. நீ பாவம் கழுவப்பட்டவன். அப்ப பாவம் கழுவப்பட்ட மனம் திரும்பின ஒரு கிறிஸ்தவ விசுவாசிக்கு வியாதி வருது, பிரச்சனை வருது, ஏமாற்றங்கள் வருது, தோல்வி வருது என்று சொன்னா அது பாவத்தினால் வருகிறதல்ல, தேவனால் அனுமதிக்கப்படுகிறது. தேவன் வியாதியை கொடுத்து சோதிக்கிறவர் அல்ல, வியாதியை அனுமதிப்பார். யாக்கோபினுடைய புஸ்தகம் முதல் அதிகாரத்திலே நீங்க பார்க்கலாம், சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் தீமையினால் சோதிக்கிறவர் அல்ல. வியாதியை கொடுத்து சோதிக்க மாட்டார், தோல்வியை கொடுத்து சோதிக்க மாட்டார், ஆனால் தோல்வியை அனுமதிப்பார். எதுக்காக அனுமதிக்கிறார்? ஏன் அப்படி அனுமதிக்கிறார்? இந்த இடத்துல ஆண்டவர் சோதிக்க மாட்டார்னு சொல்லுது, ஆனா பைபிள்ல இன்னொரு இடத்துல சோதிக்கிறார்னு சொல்லுது. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1-2 வசனம், ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். இங்க சோதிக்க மாட்டார்னுது, இங்க சோதிக்கிறார்னுது. அப்போ முரண்பாடு உண்டா வேதத்துல? முரண்பாடு அல்ல. இந்த ரெண்டு காரியமும் ஆண்டவருடைய அவருடைய சித்தத்தின்படி நடக்கிற காரியம். அவர் சோதிக்கிறவர் அல்ல, ஆனா அதே சமயத்துல ஒரு சிலரை ஆண்டவரே சோதிக்கிறார். லூக்கா சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல, சீமோனே சீமோனே, கோதுமையை சுளையினால் புடைக்கிறது போல பிசாசு உன்னை சோதிக்க என்னிடத்திலே உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
ஆண்டவருடைய பெர்மிஷன் இல்லாம எந்த பிசாசும் உன்னை தொட முடியாது, எந்த பில்லி சூனிய கட்டுகளும் உன்னை தொட முடியாது. நீ கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தா ஆண்டவருடைய உத்தரவின் பேரிலே தொடலாம். அப்ப உத்தரவு கேட்டா கொடுப்பாரா? கொடுக்கிறார். ஒரு சிலருக்கு மாத்திரம். தன்னுடைய சீஷனுக்கு கொடுத்தாரே. பிசாசு ஒரு நாள் கூப்பிட்டு ஆண்டவரிடத்துல கேட்கிறான், உன் சீஷனை நான் சோதிக்க போறேன், கோதுமையை புடைக்கிற மாதிரி சோதிக்க போறேன். வீட்டுல பிரச்சனை, ஊழியத்துல பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இப்படிலாம் நான் பிரச்சனை உண்டாக்க போறேன். ஆண்டவர் தடுக்கல. பேதுரு கிட்ட சொல்றாரு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிசாசு என்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வந்திருக்கிறான், உன்னை சோதிக்க போறான். ஆண்டவரே நீ தடுக்கலையா? நான் தடுக்கல. ஏன் தடுக்கல? உன்னுடைய விசுவாசத்தை நான் பார்க்கணும். இப்படிப்பட்ட சோதனையின் சமயத்துல நீ நிலைச்சு நிக்கிறியா இல்ல மறுதலிக்கிறியா? இயேசு கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்தங்க, ஒண்ணும் நடக்கல. அப்புறம் தான் நான் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தேன். எத்தனை கிறிஸ்தவங்க அப்படி போயிட்டு வர்றாங்க. இயேசு கிட்ட ஜெபம் பண்ணி பார்த்தங்க, ஒண்ணும் நடக்கல. அங்க தாயத்து கட்டுறாங்களாம், அங்க போய் தான் தாயத்து கட்டிட்டு வந்தேன். அங்க மந்திரிக்கிறாங்களாம், அங்க மந்திரிச்சுக்கிட்டேன். என்ன ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எவ்வளவுதான் உபவாசம் பண்ணோம், ஒண்ணும் நடக்கலன்றதுனால தாங்க அங்க போனோம் இங்க போனோன்றாங்க. எத்தனை கிறிஸ்தவங்க அப்படி போறாங்க தெரியுமா? இப்படிப்பட்ட நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னாங்களே, ஜீவிக்கிற எங்களுடைய தேவன் இந்த நெருப்பு சூளையிலிருந்து எங்களை விடுவிப்பார். அடுத்த வார்த்தை சொன்னாங்க பாருங்க, விடுவிக்காமல் போனாலும் சுகமாக்குவார் என்று சொல்லுவது விசுவாசம். சுகமாக்காமல் போனாலும் என்று சொல்லுவது பூர்ண விசுவாசம். பூர்ண விசுவாசத்திலே நாம் கடந்து வருவதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். சுகமாக்குனாதான் கர்த்தர், அப்படி அல்ல. நான் ஜெபத்துக்கு கேட்டதுக்கு பதில் கொடுத்தாதான் கர்த்தர், அப்படி அல்ல. கொடுத்தாலும் சரி, கொடுக்காம விட்டாலும் சரி, எனக்காக சிலுவையில அறையுண்டு ரத்தத்தை சிந்தினாரே, அதுக்கு ஈடாக ஒன்றுமில்லை. வாளோ மரணமோ எந்த பிரச்சனையோ ஆண்டவருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்கவே பிரிக்காதுன்னு பவுல் சொன்னாரே, அதுதான் என் விசுவாசம். அந்த விசுவாசத்துக்குள் வந்தவங்க தான் ரத்த சாட்சியாக மரிச்சாங்க. மத்தவங்கெல்லாம் அப்படி மரிக்க முடியாது. சோதனைக்கு நில்லாதவர்கள் என்று வேதம் சொல்லுது. பிரச்சனை வரும்போது கடைசி வரைக்கும் அவர் செத்து சாகடிச்சாலும் சரி, நான் எங்கேயும் போக மாட்டேன், யாருகிட்டையும் போக மாட்டேன், மந்திரிக்க போக மாட்டேன். யோபு சொன்னானே, கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவரிலேயே நம்பிக்கையாக இருப்பேன். மகன் செத்தான், வேலைக்காரங்க போனாங்க, சொத்து போச்சு, சொந்த சரீரத்துல வியாதி வந்துச்சு, சாகும் தருவாயில சகிக்க முடியாம மரத்தடியில உட்காந்து கண்ணீர் விட்டு கதறினான். அப்ப மனைவி சொல்றா, இந்த நாற்றம் எடுத்த சரீரம் எனக்கும் பிரயோஜனம் இல்லை. நீ படுற அவதியை பார்த்து என்னால சகிக்க முடியல, செத்துப்போ. ஆனா சாகுறது சாகுற, சும்மா சாகாத. கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நீ ஆண்டவருக்காக என்னன்னு நீ செஞ்ச, அதுக்கெல்லாம் நான் கூட நின்னேன். ஆனா இப்ப பத்தியா புள்ள போச்சு, சொத்து போச்சு, கடைசியில உன் சரீரத்துக்கும் இப்படிப்பட்டாரே. இதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டே தானே இருந்தாரு, ஏன் தடுக்க கூடாது? அதனால நீ செத்துப்போ. ஆனா சாகறதுக்கு முன்னாடி இவ்வளவு நாள் நீ ஆண்டவருக்குன்னு ஜீவிச்சு அவர் உன்னுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல பத்தியா, அவரை தூஷணம் செய்து விட்டு செத்துப்போ. சில சமயத்தில் நம்ம சொல்றோம் பாருங்க, பாரியா நீ போய் அந்த ஆள்கிட்ட போய் நாக்கு புடுங்கிட்டு சாகுற மாதிரி 4 வார்த்தை கேட்டுட்டு வா, அப்பதான் என் மனசு அடங்கும் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரியா இவ சொல்றா, இவ்வளவு நாள் நீ கர்த்தருடைய பிள்ளையா நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஏன் கர்த்தர் அதுக்கு பதில் கொடுக்கல? அதனால அவரை தூஷணம் பண்ணிட்டு செத்துப்போ. அப்பதான் சொல்றான் யோபு 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல, கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலேயே நம்பிக்கையாக இருப்பேன். ஆவிக்குரிய மனைவி என்ன செஞ்சிருக்கணும்? புருஷனுடைய நிலைமையை பார்த்து, ஏங்க நீங்க சோர்ந்து போறீங்க? இந்த கடன் தானே, வேலை இல்லாம போச்சா, தொழில நஷ்டம் வந்துருச்சா, சோர்ந்து போகாதீங்க, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவிக்கிறவர். வாங்க நம்ம ரெண்டு பேரும் முழங்கால் படியிடுவோம், நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போங்க, அவர் சகலத்தையும் மாற்ற வல்லவர். சோர்ந்து போகிற புருஷனை உற்சாகப்படுத்துகிற மனைவியாக இருக்க வேண்டும். தூண்டி விட்டு அவனை கோபப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி மனைவி தளர்ந்து போயிட்டானாக்கா அவளை வேதனைப்படுத்தக்கூடாது. அவளுடைய நிலைமையை நீங்க பார்த்து அவளுடைய நீங்க சொல்லணும், நம்ம ஜீவிக்கிற தேவனை ஆராதிக்கிறோம், ஆகவே வா நம்ம ரெண்டு பேரும் முழங்கால் படிட்டு ஜெபிப்போம், கர்த்தர் நம்முடைய பிரச்சனையை மாற்றி தருவார், உன் கண்ணீருடைய துக்கம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டாகும், வா. மனைவி சோர்ந்து போகிற நேரத்துல மனம் புருஷனானவன் அவளுக்கு ஆறுதலை கொடுக்கணும், பலத்தை கொடுக்கணும், அவருடைய துக்கத்தை கிண்டி கிளறக்கூடாது. இதுதான் ஆவிக்குரிய குடும்பம். ஒருவர் மனசை ஒருவர் வேதனைப்படுத்துற மாதிரி பணக்குறைவு வரும்போது இந்த பிரச்சனை தானா வர ஆரம்பிச்சிடும். கடன்கள் வரும்போது கோபங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அந்த கோபம் எல்லாம் மனைவி மேலதான் காமிப்பாங்க. ஆனா கர்த்தரிடத்துல போய் சொல்லணுமே, அவரிடத்துல இந்த பிரச்சனைகளை நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணணுமே, அந்த கண்ணு கிடையாது. ஏன் ஏன் என்ற கேள்விதான். நான் கர்த்தருடைய பிள்ளை, எனக்கு இந்த வியாதி வரலாமா? ஏன் வீட்டுல இந்த மரணம் வரலாமா? ஏன் என்ற கேள்விக்கு பைபிள்ல இடமே கிடையாது. ஆனா ஆண்டவருக்கு தெரியும், எதுவும் வாழ்க்கையில நடக்கிறதே கிடையாது. புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 33வது வசனம் சொல்லுது, மனப்பூர்வமாய் எந்த ஒரு மனுஷனையும் கர்த்தர் சஞ்சலப்படுத்துகிறதில்லை. Not willingly, மனப்பூர்வமா சஞ்சலப்படுத்தல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு நோக்கத்தோடு சஞ்சலப்படுத்துகிறார்.
உன்னை சிறுமையாக்குறார். மத்தவங்களுக்கு முன்னாடி நீ கூனி குறுகி போற அளவுக்கு உன் நிலைமையை மோசமாக்குறார். அவங்களாம் உன்னை அவமானப்படுத்துற அளவுக்கு உன் நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. சோர்ந்து போகாதே. கர்த்தர் இதை பார்த்துட்டு தான் இருக்கிறார். இதை அவர் அனுமதித்து இருக்கிறார். அதுக்கு சில நோக்கங்கள் இருக்கும். உன்னை சரிப்படுத்தணும், இல்ல உன் மனைவியை சரிப்படுத்தணும், இல்ல வீட்டுக்குள்ள மனம் திரும்பாத உன் மூத்த மகனை சரிப்படுத்தணும். ஏதோ ஒண்ணு உன் குடும்பத்துல சில மாற்றங்களை வருத்துறதுக்காக ஆண்டவர் மௌனமாக இருக்கலாம்.